அன்பு சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த உலகத்தில் மனிதர்கள் தன்னுடைய சக்தி என்ன, ஆத்மாவினுடைய சக்தி என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் வாழ்க்கப்படுகின்ற இந்த வாழ்க்கை, அதிலிருந்து விடுபட்டு வெளியில் வந்து உயர்நிலையை அடைவது எப்படின்றத பற்றி சிறிய ஒரு விளக்கத்தை நாம் இப்போ என்னுடைய அனுபவத்தின் மூலமாக தருகிறோம். என்னுடைய பெயர் பிரம்மஸ்ரீ சங்கர். என்னுடைய நம்பர் 9952184233. இந்த மானுட பிறவி மகத்தானது, பலராலும் புரிந்து கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயமாக இந்த உலகத்தில் இன்றைக்கி இருக்குது அப்படின்னா அது இந்த மானிட பிறவி தான். ஏதோ மானிடர்கள் 300 நாட்களில் தாயினுடைய கருவிலிருந்து இந்த பூமிக்கு வந்துடுற மாதிரி எல்லோரும் சிந்தனை செய்துக்கிட்டு இந்த வாழ்க்கை என்ற ஒரு விஷயத்தை ஒரு பெரிய விஷயமாகவே கருதாமல் அதை ஒரு சாதாரண ஒரு நிலையில் இந்த உடலையும் உயிரையும் மதித்து இவங்க வாழ்கிற வாழ்க்கை, இவர்கள் செய்கின்ற செயல்கள் தான் ஒரு பிரதானமான விஷயம் அப்படின்ற மாதிரியான நினச்சிட்ருக்காங்க. இதை தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேனை பெருமாளாக்குறது, பெருமாளை பேனாக்குறதுன்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழியில் பார்த்திங்க அப்படின்னா பெரும் ஆள், பெருமாள்னா என்ன, அந்த சராசரத்தை படைச்சதற்கு ஒரு கர்த்தாவாக விளங்கிய அந்த பெரும் ஆள். இந்த பெரும் ஆள் என்பது ஒவ்வொரு ஜீவனிலும் குடிகொண்டிருக்கின்ற அந்த உயிர் என்று சொல்லலாம். இப்போ மனித உயிர்கள் எவ்வாறு வந்தது, இந்த பிரபஞ்சம் எவ்வாறு வெடித்து பல கோள்களாக சிதறியது, அதன் மூலமாக மனித உயிர்கள் தோன்றியது, அதற்கப்புறம் பரிணாமம் எடுத்தது, அதில் பரிணாமத்தினுடைய ஒரு உயர்ந்த நிலையான இந்த மானுட பிறப்பை, இந்த மானுட பிறப்புக்கு மீறிய ஒரு பரிணாமம் இங்கே இருக்கிறதா என்றால் இங்கே இல்லை. ஏன்னா அல்டிமேட்டான பரிணாம வளர்ச்சின்றது மானுட பிறவி மட்டுமே. இந்த மானுட பிறவியை நமக்கு கொடுத்தது நமக்குள்ள உயிர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பலராலும் விளங்கி கொள்ள முடியாத ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல். இந்த ஆற்றல் தான் நம்முடைய பரிணாமத்திற்கு முக்கிய காரணமாக இருந்து இந்த உடலை இந்த அளவுக்கு வளர்த்து வைத்திருக்கிறது. இந்த உடல் இவ்வாறு இயங்க வேண்டும் என்கின்ற ஒரு மிக பெரிய உண்மைகளை அது தன்னுள்ளே பொதித்து வைத்திருக்கிறது. காலாகாலத்துக்கு எந்தெந்த நேரத்தில் நாம் எழுந்துக்கணும், எப்போ சாப்பிடணும், எப்போ போகணும், இது எல்லாமே இதனோட பொதிஞ்சு வச்சு உணவு ஜீரணம் செய்கிறதுலேருந்து அந்த ஜீரணமாக்கப்பட்ட உணவுகள் செல்களாக மாறும் வரை இந்த உடம்பு தான் நமக்குள்ளேருந்து எல்லாமே செய்யுது. அப்போ இங்கே மனிதர்கள் அவர்களுடைய ரோல் இங்கே என்ன அப்படின்னா, உணவுன்றத ஒன்று உண்ணம் மட்டும்தான் இவங்களுடைய ரோல், வேறு ஒன்றும் கிடையாது.
பட் இந்த உணவை சம்பாதிக்கிறதுக்குன்றது வந்து இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக வாழ்க்கையை அமைத்து விட்டான் மனிதன். இப்போ மற்ற விலங்குகள்லாம் பார்த்துக்கோங்க, உணவுக்காக இவ்வளோலாம் போராடுறது இல்லை. ஆனால் மனிதன் என்று சொல்லப்படுகிற நாம் மட்டும்தான் வந்து இந்த உணவுக்காகவும் உடைமைக்காகவும் மிகப்பெரிய அளவில் போராடிட்டுருக்கிறோம். ஸோ அப்போ இந்த பெரிய ஒரு அற்புதமான மானுட பிறவி வந்து நமக்கு கொடுத்த இந்த பெரும் ஆள் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் ஆத்மா என்கின்ற அண்ட சராசரமும் இந்த பூமிக்கு வருவதற்கு காரணகர்த்தாவாக இருந்திய கர்த்தர். அவர் தான் எல்லாமாகவும் இருக்கிறார். அவரை நம்ம அல்லான்னு கூப்பிடலாம். அவர் தான் எல்லாரையும் காப்பாற்றுறார். அவரை வந்து நாம் ஈஸ்வரன்னு கூப்பிடலாம். ஈசுதல்னா பராமரித்தல், காப்பாற்றுதல்னு அர்த்தம். இந்த பெருமாள் என்று சொல்லக்கூடிய இவர் வந்து இந்த மானுட தேகத்தை எடுத்த பிறகு தான் உணர்வு என்ற பிரம்மத்தை வந்து இவர் இங்கே கொடுக்குறார். எல்லா உயிர்களுக்கும் உணர்வு என்ற ஒன்று உண்டு. இரத்தமும் சதையும் இருக்கின்ற எல்லா உயிர்களுக்கும் உணர்வு என்று உண்டு. காதல், பாசம், தாய்மை. ஒரு உயிர், ஒரு ஈவன் ஒரு விலங்கு கூட வந்து ஒரு குழந்தையை பெற்றுக்குச்சுன்னா அதை வந்து பராமரித்து அதை நல்ல நிலையில் ஆக்கி விடுற வரைக்கும் அது வந்து அதை காப்பாற்றுது. அதே போல் மனிதர்களும் இப்படிப்பட்ட எல்லாத்துக்கும் வந்து காரணமான அந்த பெரும் ஆள் இருக்கார் பார்த்தீங்களா. அந்த பெரும் ஆள் ஏனோ நாம் நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே வரும்போது அவர் நம்முடைய கண்களுக்கு இருந்து மறைஞ்சு விட்டுறார். அவர் நம்ம என்ன பண்ணுறோம், வெளியில் வந்து கோயில்கள் எடுத்து போய் வச்சுக்கிட்டு ஒரு சிலை வடிவத்தில் வச்சுக்கிட்டு இவர் தான் அந்த பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்கிறது ஒரு மதத்தாரும், அவர்களுக்கு வந்து பல பல விஷயங்கள் செய்கிறது, பல எல்லா விதமான மத கோட்பாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்குது. அப்போ அனைத்திற்கும் ஆதாரமாக இருக்கின்ற இந்த பெரும் ஆளை நாம் மறந்துடுறோம். அதை வந்து சிறிய ஒரு பொருளாக மாற்றிடுறோம். பேனை பெருமாள் ஆக்குறோம், பெருமாளை பேனாக்குறோம். இந்த பேன் அப்படின்னா என்னென்னா, இந்த பேன் அப்படின்ற வார்த்தைக்கு வந்து பேணுதல் அப்படின்னு சொல்லலாம். இந்த பேணுதல் அப்படின்றது வந்து இந்த ஜீவனை காப்பாற்றுவதற்கான ஒரு செயல்முறை, நடைமுறை. ஆனால் இந்த நடைமுறைன்றதை வந்து நாம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக மாற்றிட்டோம். வாழ்க்கை என்பது பிறந்து வளர்ந்து படித்து பட்டங்கள் வாங்கி பணம் சம்பாதிச்சு பெரிய அளவில் வாழுறது. இந்த மாதிரி பெரிய அளவில் வாழும்பொழுது நமக்கு வந்து சேர்கின்ற இந்த சொத்துக்கள், பத்துக்கள், பந்துக்கள், அந்த அதிகாரங்கள், இது எல்லாம் நமக்கு வந்துடுது. அப்போ பேணுதல் என்கின்ற அந்த ஒரு அடிப்படை தான் இந்த வாழ்வியலாக நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு வாழ்வியலை நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக மாற்றிக்கிட்டு வாழ்க்கையை வந்து ஏதோ மிகப்பெரிய ஒரு இதுவாக வந்து நம்ம இதை வந்து வாழ்ந்துட்டுருக்குறோம். இதற்கு இடையில் இந்த மனம் என்ற ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளை வந்து ஆட்டி படைக்க ஆரம்பிச்சிருது. பலவிதமான துன்பங்களை நமக்கு கொடுக்கிறது, ஆசைகளை நமக்கு அதிகமாக கொடுத்துருது. இந்த ஆசைகளின் மூலமாக நாம் வந்து ஒரு சில நிலைகளை நாம் அடைகிறோம். பட்டம் வாங்குகிறோம், பதவிக்கு போகிறோம், பெரிய பெரிய உயர் அதிகாரங்களில் வந்து இது பண்ணுறோம். இதுக்கு இடையில் இந்த அரசியல் முறைகள், ஜனநாயகம் என்ற பேரில் வந்து ஒரு அரசியல் கட்டமைப்பு, அதுக்கு வந்து ஒரு நீதித்துறை, காவல்துறை, ஒரு அரசாங்கம். இந்த அரசாங்கத்தில் வந்து நாம் உட்கார்றவங்களுக்கு அதிகாரங்கள், ஒரு சில விஷயங்களை செய்கிறதுக்கு அவர்களுக்கு அதிகாரங்கள். இந்த மாதிரி அதிகாரங்களை கொண்டு அவர்கள் செய்யும் செயல்கள். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மனிதன் வந்து வளர்க்கப்பட்ட விதம் வந்து நல்ல விதமாக இருந்ததுன்னா அவன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல விதமாக வாழலாம். ஆனால் மாற இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகாரம் என்பது வந்து பார்த்திங்கன்னா பல பேரை வந்து அழிப்பதற்காக அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை வந்தது. இல்லைன்னா உலகெங்கிலும் இந்த போர்கள்லாம் நடக்குமா? நிச்சயமாக நடக்காது. போர்கள் நடப்பதற்கான அத்தியாவசியம் இங்கே என்ன ஏற்பட்டது? இவர்கள் நாம் வந்ததே கொஞ்ச நாள் வந்தது கொஞ்சம், வாழப்போகிறது கொஞ்சம், இங்கே வந்து பூமியிலேயே நிரந்தரமாக தங்க போகிறதுன்றது யாருமே கிடையாது. ஆனால் இதற்கிடையில் வந்து போர்கள் வந்து பல வருடங்கள் வந்து தொடர்ச்சியாக நடக்கிறது. அப்போது எளிமையாக இனிமையாக வாழக்கூடிய இந்த வாழ்க்கை, மிக மகத்தான வாழக்கூடிய வாழ்க்கை, சந்தோஷமான வாழக்கூடிய வாழ்க்கையை நாம் போர்கள்ன்ட்டோம். அந்த போர்களுக்கு தேவையான தளவாடங்கள்னு சொல்லிட்டோம். அந்த தளவாடங்களை உற்பத்தி இயக்குகின்ற மனிதர்கள்ன்ட்டோம். இந்த மனிதர்களுக்கு சேவை செய்கின்ற கணினித்துறைன்ட்டும், அந்த கணினித்துறைக்கு சேவை செய்கின்ற விவசாயம்ன்ட்டும் இந்த மாதிரி கட்டமைச்சிட்டோம் நம்ம. அப்போது எளிமையான வாழ்க்கையை மிக கடுமையான வாழ்க்கையாக நாம் மாற்றிட்டோம். அப்போ பேணுதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை பெரிய விஷயமாக, பெரும் ஆள் விஷயமாக மாற்றிட்டோம். பெரும் ஆளாகிய இந்த ஜீவனையும் சிவனையும் சிறு பேணு மாதிரி சின்னதாக மாற்றிட்டோம். அப்போது ஒவ்வொரு மனிதனும் இதை உணர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்போது என்ன பண்ணலாம்? நமக்குள்ளே இருக்கிற இந்த அதி அற்புதமான அந்த ஆற்றல் தான் எல்லாத்துக்கும் காரணம். ஒரு சித்தர் இருக்கார், அவர் வந்து ஒரு அதிசயத்தை பண்ணுறார். எதன் மூலமாக பண்ணுறார்? இந்த உடம்புக்குள்ளே இருக்கின்ற அற்புதமான ஆற்றலை கொண்டு தான் அந்த சித்து விளையாட்டுகள்லாம் பண்ணுறார். அதே மாதிரி நாம் இருக்கிறோம். சாதாரண மனிதர்கள் எடுத்துக்கோங்க, அவங்க வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து பிறந்ததுலேருந்து அவர்கள் இறக்கும் வரை அவர்கள் வந்து சம்பாதிக்கிற பணம் எவ்வளோன்னு நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள். இப்போ உதாரணமாக ஒருத்தர் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 20,000 சம்பாதிக்கிறாருனாலே அவர் வாழ்நாளில் அவர் சம்பாதிக்கக்கூடிய தொகை எவ்வளவுன்னு பாருங்கள். அவர் வந்து தினமும் 8 மணி நேரம் உழைக்கிறார் என்றால் அந்த 8 மணி நேரம் உழைப்பு ஒரு ஆண்டுகளுக்கு எவ்வளோன்னு பாருங்கள். அதே வந்து அவர் வாழும் காலம் முழுக்க அந்த 50 வருடம் வாழறார் அப்படின்னா 50 வருடம் 365 நாட்கள் 8 மணி நேரம் வேலை, இது எல்லாம் நீங்கள் கணக்கு பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளவு அளப்பரிய ஆற்றலை வந்து ஒரு மனிதன் தன்னுடைய ஜீவனை கொண்டு இங்கே இந்த பூமிக்கு கொண்டு வரான்.
இதுதானே சித்து. இப்போ நம்ம ஒரு சித்தர் வந்து ஏதாவது ஒரு இதில் வந்து கையில் வந்து எதனா வர வச்சுட்டாருன்னா நீங்கள் பெரிய சித்துன்றீங்க. ஆனால் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த வாழ்க்கையில் ஒரு சாதாரண ஒரு மனிதன் நல்ல ஒரு படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகிறான். வேலைக்கு போயிட்டு அவனோட வாழ்நாளில் வந்து ஒரு 50 ஆண்டுகள் அவன் உழைக்கிறான் அப்படின்னா, இந்த 50 ஆண்டுகள் எவ்வளவுன்ட்டு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. எத்தனை பெரிய ஆற்றலை அவன் செலவழிக்கிறான்னு பாருங்கள். இதுதானே சித்து. அப்போ இதுதானே நம்ம வந்து இந்த ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அனைத்திற்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த உடம்புல இருக்கிற ஜீவன். அந்த மனிதனுக்கு இப்போ பிறந்தவொடனே ஒருத்தன் செத்து போகிறான் அப்படின்னா அந்த ஆற்றல் வந்து அவனுக்கு வந்து உதவுமா? உதவாது. அப்போ 60, 70, 80 ஆண்டுகள் 120 வருஷம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை வந்து இன்றைக்கி வந்து 70 ஆண்டுகளில் நாம் முடிச்சுக்கிறோம். காரணம் என்ன? இந்த வாழ்க்கைனா என்னன்னு தெரியாமல் ரொம்ப விரைந்து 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 நம்மளுடைய மன அழுத்தம் ஆனால் இந்த மாதிரிலாம் ஏற்படுத்திக்கிட்டு பத்தாவது குறைக்கு நமக்கு செலுத்தப்படுகின்ற கெமிக்கல் போன்ற மருந்துகள்லாம் வந்து நம்முடைய உடலில் போயிட்டு அதற்கும் மேலே வந்து மனிதர்களை வந்து ஊடகங்களால் வந்து உனக்கு 60, 58 வயசு வரைக்கும் நீ வாழ்கிற, அதுக்கப்புறம் வந்து உனக்கு ரிட்டையர்மெண்ட்டு, அத்தோடு உனக்கு வந்து வாழ்க்கை என்பது முடிந்து விட்டது, இதோடு நீ இறந்து போனால் கூட பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அவர்கள் மேல் திணிக்கப்படுகின்ற இந்த எண்ணங்கள் இதெல்லாம் வந்து எந்த நோக்கி கொண்டு போகுது அப்படின்னா, வாழ்க்கையை வந்து ஒரு பிரம்மாண்டமாக நினச்சி வாழ்ந்து முடிக்கிறது. ஆனால் அதற்கு அத்தனைக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த ஜீவனை ஒரு மைசூர் கூட வந்து நம்ம மதிக்கிறது இல்லை. கால் தூசி கூட நம்ம அந்த இது என்ன நீங்களே பாருங்களேன், உங்கள் உயிரை வந்து நீங்கள் என்றைக்காவது வந்து உணர்ந்தது உண்டா? காலையில் எழுந்துக்கிறோம், சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்கிறோம், நைட்டு மறுபடியும் படுக்கிறோம். இதற்கிடையில் வந்து ஓராயிரம் வேலைகள் நம்ம பண்ணுவோம். இந்த வந்து மாதிரியான லட்சியம், அந்த மாதிரியான லட்சியம், இதற்கிடையில் வந்து உடல் ரீதியான உறவுகள், இந்த உறவுகளில் வந்து விந்து சக்தி, இந்த விந்து சக்தியை வந்து நாம் செலவு பண்ணி நாம் அந்த இன்பத்தை தூக்கிறது. உதாரணமாக ஒரு தடவை வந்து ஒருவன் உடலுறவு கொள்கிறான் அப்படின்னா 4 கோடி அணுக்கள் வந்து இவன் உடம்புலேருந்து போகுது. அப்போ என்ன பண்ணோம், இந்த உடம்பு அவனுக்கு அந்த 4 கோடி விந்தணுக்களை உற்பத்தி ஆனால் மட்டும்தான் அவன் வந்து அந்த உடலுறவுலையும் ஈடுபட முடியும். இந்த வேலையை யார் செய்கிறது? யாராவது இருந்து வெளியில் எக்ஸ்டர்னல் ஏஜென்ட் இருந்துக்கிட்டு நமக்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்களா? இன்றைக்கி வந்து இந்த நபர் வந்து உடலுறவு கொள்ள வேண்டும், அவருக்கு வந்து 4 கோடி அணுக்கள் வந்து உற்பத்தி ஆகி கொடுக்கணும் அப்படின்ட்டு யாருன்னா கொடுக்குறாங்களா? பிரபஞ்ச ரகசியத்தை நாம் புரிஞ்சிக்கணும். இந்த காமம் அப்படின்ற ஒரு உணர்ச்சி எதுக்கு ஏற்படுத்தியிருக்குது? சந்ததி தழைக்கிறதுக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இந்த காமத்தை வைத்து இன்றைய விளையாடக்கூடிய விஷயங்கள்லாம், காமம் என்பது என்ன என்று புரிந்து கொள்ளாமல் அதை வந்து அதிகார போதையில் வந்து மிகவும் தவறாக துஷ்பிரயோகம் பண்ணி பல பேருடைய வாழ்க்கையை கெடுத்து, அது பார்த்திங்க அப்படின்னா ஒரு காமத்திற்காகவும் ஒரு பெண் மோகத்திற்காகவும் பல பேரை கொலை செய்யக்கூடிய அளவில் கூட வந்து இந்த பூமி இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கு அப்படின்னா, அப்போ காமத்தை பற்றி இவர்கள் என்ன புரிந்தார்கள், வாழ்க்கையை பற்றி என்ன புரிந்தார்கள், இந்த அடிப்படைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த ஜீவனை பற்றி இவர்கள் என்ன புரிந்தார்கள்?
இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் மண்டூகமாக தானே இன்றைக்கி எல்லாருமே இருந்துகிட்ருக்குறாங்க. பேருக்கு மட்டும் நான் பிஹெச்டி படிச்சுட்டேன், நான் வந்து இவ்வளோ டிகிரி வாங்கிட்டேன், அவ்வளோ டிகிரி வாங்கிட்டேன், எனக்கு வந்து இவ்வளோ அதிகாரம் இருக்குது, இதெல்லாம் வந்து சொல்லுகின்ற இந்த மானுட உலகம் இவ்வளவு பெரிய விஷயத்துக்கு நமக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த ஜீவனுக்கு என்ன அப்படின்றத வந்து கேட்குதா? இது வந்து தெரியல அப்படின்னா வந்து இந்த இடையில வந்து பல சாமியார்களை நோக்கி போக வேண்டியது. அங்கே வந்து அவர்கள் கொடுக்கின்ற பல ஜிமிக்ஸ்லாம் பார்த்துட்டு மயங்கிட்டு இவர்களுக்கு ஒரு சொத்தையே வந்து எழுதி கொடுக்க வேண்டியது. பிரச்சனைகளை யார் தீர்ப்பார்கள்? பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சர்வ வல்லமே அவரவர்கள் தான் இருக்குது. அந்த காலத்துலலாம் வந்து ரிஷிமார்கள்லாம் வந்து தவம் பண்ணாங்க. அவர்களுக்கு வந்து சுவாமிகள்லாம் வந்து நமக்கு வந்து தரிசனம் கொடுத்தாங்க. என்ன தரிசனம் கொடுத்தாங்க? அவர்கள் என்ன மாதிரி சிந்திச்சாங்களோ அந்த பேரில் தான் தரிசனம் கொடுத்தாங்க. அப்போது இந்த ஜீவனே பிரதிபிம்பித்து நமக்கு வந்து இன்னொரு உயிராக நம்முடைய வந்து உரையாற்றுகிறது. அந்த அளவுக்கு வல்லமை கொண்டது தான் இந்த ஜீவன். சில பேர் வந்து நட்ட நடு காட்டில் நான் இருந்தேன், என்னை வந்து ஒரு நல்ல ஒரு ஆத்மா வந்து எனக்கு வந்து காப்பாற்றிச்சு, ஒரு மனிதர் வந்து திடீர்னு தோன்றினார், என்னை காப்பாற்றினார், அவர் மட்டும் காப்பாற்றலைன்னா நான் இன்றைக்கி உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் யார்? இந்த ஜீவன்லேருந்து பிரதிபிக்கிறது தான். இப்போ வந்து ஒரு திரைப்படம் எடுக்கிறோம், அதை வந்து ரெக்கார்ட் பண்ணிடுறோம், இதை வந்து ஒரு ப்ரொஜெக்டரில் போட்டு காட்டுறோம். நடிக்கிறவர் வந்து ஒரே ஒரு முறை நடிச்சுட்டு அவர் பாட்டு கூலி சம்பளம் வாங்கிட்டு போயிடுவார். ஆனால் இந்த திரைப்படம் எடுக்கப்பட்ட திரைப்படத்தை நாம் எத்தனை காட்சி வேணாலும் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து இந்த பூமியில் இந்த வாழ்க்கை என்பது. இப்போ நாம் அந்த விஷயத்தை வந்து மறுபடியும் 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 நாம் எண்ணங்கள் போது இது வந்து பிரதிபிம்பித்து அதை வேலையை செய்கிறது. இந்த மாதிரி தான் எனக்கு இந்த மாதிரியான உதவிகள் ஆண்டவன்ட்டு கிடைச்சிது எல்லாமே. எல்லாத்துக்கும் காரணம் யார்? நமக்குள்ள இருக்கிற ஜீவன் தான், நமக்குள்ள இருக்கிற ஆண்டவன் தான், நமக்குள்ள இருக்கிற அதி அற்புதமான அந்த பிரபஞ்ச ஆற்றல் தான். இந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கு வந்து உணர்வு என்பது மனிதர்களுக்கு மட்டுமே படைக்கப்பட்டது, உயிர்களுக்கு மட்டுமே படைக்கப்பட்டது. பஞ்சபூதங்களுக்கு வந்து உணர்வு இருக்கா? இருக்குது. ஒரு மனிதர்கள் வந்து இந்த மனித உணர்வுகள் ஒன்றா சேர்ந்ததுன்னா பஞ்சபூதங்கள் அதை கேட்கும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம இப்போ வந்து கேட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அது நடக்கும். இப்போ உதாரணமாக ஒரு காட்டில் வந்து ஒரு 500 பேர் இந்த காட்டுவாசிகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு மழை வேண்டும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணாங்கன்னா அந்த இடத்துல மழை பொழியுது. அப்போ இந்த பிரார்த்தனை என்பது இந்த பிரபஞ்சத்துக்கு கேட்குதுன்னு தான் அர்த்தம். அதே மாதிரி தான் சென்னை வந்து வெள்ளப்பெருக்கில் அழுகி போகுது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக சொல்லும்போது ஐயோ எல்லா மக்களும் வந்து என்ன நினைக்கிறாங்க, ஏற்கனவே நம்ம வந்து பாதிப்படைஞ்சிருக்கிறோம், வெள்ளம் வந்ததுன்னா நமக்கு வந்து சிரமங்கள் வரும்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் அவர்களுடைய எண்ண அலைகளை வந்து போடும்போது தான் மழை கூட அப்படியே திரும்பி வேறு இடத்துக்கு போயிடுது. அப்போ பிரபஞ்சம் இந்த வார்த்தையை கேட்டுட்டு தான் இருக்குது. அப்போ பிரபஞ்சத்தினுடைய இந்த மிகப்பெரிய இந்த இயற்கையினுடைய சக்தியை புரிஞ்சிக்காமல் தான் இன்றைக்கி லாஸ் ஏஞ்சல்ஸ் போன்ற நகரங்கள், கலிஃபோர்னியா காட்டுத்தீகள்லாம் வந்து இன்றைக்கி ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது.
இதே மாதிரி தான் மக்கள் வந்து தீய எண்ணங்களை எண்ணும்போது பூகம்பம் போன்ற விஷயங்கள்லாம் இப்படி தான் நடக்குது. பூகம்பம்லாம் ஏதோ சாதாரணமாக அணுகுண்ட பரிசோதனை பண்ணுறது மட்டுமே கிடையாது, அதுவும் ஒரு மூல காரணம். ஆனால் மக்களினுடைய ஏகோபித்த எண்ணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணங்கள் தான் இன்றைக்கி இருக்கு. இப்போது இன்றைக்கி பெரும்பான்மையான பேர் இந்த வாழ்க்கையை வந்து ஒரு மிகப்பெரிய நரகம்ன்ற அளவுக்கு இந்த ஊடகங்கள்லாம், இந்த உலகை ஆட்டி படைக்கின்ற சக்திகள்லாம் நமக்கு வந்து மைண்டில் வந்து பதிய வைக்கிறாங்க. இதெல்லாம் உடைக்கணும் அப்படின்னா யார் நல்ல எண்ணங்களை எண்ணணும்? ஒவ்வொரு மக்களும் இந்த பேணுகின்ற இந்த அற்புதமான ஒரு பெருமாளை வந்து உணர்ந்து ஜாதி மதம் போன்ற விஷயங்கள்லாம் வந்து இந்த மனிதர்களால் கட்டமைக்கப்பட்டது. இந்த உலகமே யாரால் கட்டமைக்கப்பட்டிருக்கு? மனித உயிர்களால், மனித அந்த ஆற்றலால் தான் கட்டமைக்கப்பட்டது. அந்த ஆற்றல் எங்கிருந்து வந்தது? பிரபஞ்ச சக்தியிலிருந்து இந்த உடலுக்கு வந்து இந்த உடல் வந்து மனமாக செயல்பட்டு அந்த மனதின் மூலமாக தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆற்றல் தான் நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோம். இன்றைக்கு ஐஃபில் டவர்லேருந்து மிகப்பெரிய உலக அதிசயமான வந்து ராஜராஜ சோழன் கட்டின தஞ்சை பெரிய கோயிலிருந்து எல்லாம் எப்படி உருவாகப்பட்டது? மனித ஆற்றலால் தான் உருவாகப்பட்டது. அந்த மனித ஆற்றல் வந்து பிரபஞ்ச சக்தியினுடைய ஆற்றலால் தான் வந்தது. அப்போது ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் அவ்வளவு ஆற்றலை இந்த உலகத்துக்கு கொடுத்துட்ருக்குறான். அதை வந்து ரைட்டாக சேனல் ரைட்டாக வந்து அதை நாங்கள் பயன்படுத்திட்டோம் அப்படின்னா உலகமே சொர்க்கமாக மாறிடும். மாறாக இன்றைக்கி இங்கே இருக்கிற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற மக்கள் வந்து அந்த இது வந்து சுரண்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஏதோ வந்து இவர்கள் பெருச்சாலி மாதிரி இவர்களுடைய அந்த சொத்துக்கள் எனக்கு வந்து 60,000 கோடி, எனக்கு 1,00,000 கோடி, எனக்கு 1,80,000 கோடி அப்படின்னு சொத்து மதிப்புகள் இவர்கள் வர்றதுக்குன்றதுக்காக இவர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த மக்களுடைய அந்த உழைப்பை எவ்வாறெல்லாம் நூதனமாக திருட முடியுமோ திருடி சேர்த்து வச்சுக்கிறாங்க. ஆனால் இந்த சேர்த்து வச்ச சொத்து வந்து அவர்களுடைய உயிரை காப்பாற்றுமானா அவங்க என்ன நம்புகிறாங்க, நமக்கு பின்னாடி நம்முடைய சந்ததிகள் வந்து இதே ஆட்சி அதிகாரத்துலேயும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த சொத்துக்களால் வந்து நாம் இந்த ஒரு மிகப்பெரிய நம்ம சந்ததியை ஒரு மிகப்பெரிய நிலையை கொண்டு போயிட்டோம் அப்படின்னு நினச்சி அவங்க உயிரை விடுறாங்க. ஆனால் இதை வந்து எந்த ஒரு மனிதன் தன்னுள்ளே இருக்கின்ற அந்த ஜீவசக்தியை வந்து புரிஞ்சுக்கிட்டு, தன்னுள்ளுக்கே இருக்கின்ற அந்த ஜீவனாகிய உயிரை புரிஞ்சுக்கிட்டு வாழ்பவனால் மட்டும்தான் இந்த பூமியில் வந்து சிறப்பாக ஆனந்தமாக சந்தோஷமாக வாழ முடியும் என்கின்ற இந்த உணர்வும் அந்த ரகசியமும் அந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் தெரியறதில்லை, சாமானிய மக்களுக்கும் தெரியறதில்லை. இதனால தான் இந்த உலகம் முழுக்க வந்து லஞ்ச லாவண்யங்கள், அதிகாரத்தில் இருக்கிறவங்களுடைய மிகப்பெரிய துன்புறுத்தல்கள், மக்களை வந்து துன்புறுத்துறது, எப்படி எப்படிலாம் சூழ்ச்சி பண்ண முடியுமோ அப்படி எப்படிலாம் சூழ்ச்சி, பல கட்சிகளை வந்து ஒரே சக்திகள் வந்து பல கட்சிகளாக வடிவமைச்சு ஏதோ ரொம்ப நிச்சயமாக வந்து இந்த உலகத்தில் வந்து பெரிய கட்சிகள்லாம் ஆட்சி பண்ணுற மாதிரியும், இவர்கள் எதிரி மாதிரியும், இவர்கள் வந்து நமக்கு நண்பர்கள் மாதிரியும் கட்டமைக்கப்படுகிறது. ஊடகத்தினால் கட்டமைக்கப்பட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுது. அப்போது பெரிய கொடுமையை வந்து இந்த மனித மக்களுக்கு இந்த மனித மனங்களே செய்கின்றன. அப்போது மனம் என்கின்ற ஒருவன் வந்து சகுனித்தன்மை அடைஞ்சிட்டு இந்த அற்ப சுகங்களுக்காக, நாம் வந்து ஒரு பதவியில் இருந்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு அற்ப சுகங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையும் இழந்து அவர்களும் நரகத்தை தான், கடு நரகத்தை தான் அனுபவிக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு முறையற்ற ஒரு இன்பத்தை அனுபவித்தா அது வந்து நமக்கு உடலுக்கு கேடு தான். இப்போ பிரபஞ்ச சக்தி எந்த அளவுக்கு நம்ம உடம்புல வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ஒரு மனைவியோடு ஏற்படுத்திக்கிட்டு நல்லபடியாக ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு சொல்லிட்டு வாழணும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் வரும்பொழுது அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் பலவிதமான உறவுகளுக்கு அவங்க போகும்போது அந்த உறவுகள் வந்து அவர்களுக்கு நன்மை செய்யாது, மாறாக அவர்களுடைய ஜீவனை அதை அழித்துவிடும். அப்படி தான் ஆட்சியாளர்கள் அல்லது வந்து அதிகாரிகள் அந்த நல்ல ரத்தம் இருக்கும்போது, இளமை இருக்கும்போது இந்த காமக்ரோத லோப மதமாச்சரியத்தில் பலவிதமான துன்பத்தை எல்லாம் பண்ணிட்டு இந்த மாதிரியான முறையற்ற தாம்பத்தியம், முறையற்ற கற்பழிப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு பின்னாடி வயோதிக காலத்தில் அவர்கள் அணு அணுவாக சித்திரவதை பண்ணி சாவுறாங்க. இதெல்லாம் யாருக்குமே தெரியறதில்லை. அப்போது நாம் எதை வந்து கரெக்டாக பண்ணோம்னா நாம் நல்லபடியாக சந்தோஷமாக ஆனந்தமாக இந்த சொர்க்கபுரியாக இந்த பூமியை வாழ முடியும்னா, எல்லா மனிதர்களையும் ஜீவனாகி சிவன் என்று உணர்ந்து எல்லோரும் ஆனந்தமாக இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்றதுக்காகவே இந்த சட்டத்திட்டங்களை வந்து வடிவமைச்சு, மாறா வந்து இந்த சட்டத்திட்டங்களை வந்து ஒருத்தரை அடிமைப்படுத்துவதற்காக, நம்மக்கிட்ட வந்து ஆட்சி அதிகாரம் இருக்குது அப்படின்றதுக்காக ஒருத்தரை அடிமைப்படுத்துவதற்காக இந்த சட்டங்களை அதை வந்து பயன்படுத்தாமல் இந்த நீதிமன்றங்கள் போன்ற விஷயத்தெல்லாம் வந்து நல்லபடியாக பயன்படுத்தி, அதே மாதிரி பணம் என்ற ஒரு மிக அற்புதமான ஒரு ஆற்றல், அந்த ஆற்றலையும் நல்ல விதமாக இவர்கள் பயன்படுத்தினாங்கன்னா தானும் சிறப்பாக இருந்து பிறரையும் சிறப்பாக வாழ வைக்கலாம். மாறாக தான் மட்டுமே எல்லாத்தையும் அனுபவிக்க போகிறேன் அப்படின்னா 4 இட்லி சாப்பிட்டா நல்லபடியாக ஜீரணம் ஆகும். 40 இட்லியை ஒரே ஒருத்தன் சாப்பிட்டானா அது ஜீரணம் ஆகாத, அஜீரண கோளாறு வந்து அவருக்கு வந்து உடம்பை வந்து பாதிச்சிடும். அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா அதிகாரத்தையும் நானே எடுத்துக்கணும், எல்லா சொத்தையும் நானே வந்து அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு இந்த கோடிக்கணக்கான ரூபாய்களை சேர்த்து வைக்கிறவங்களுக்கு ஒரு விதமான மனநோய் அவர்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது. அதனால்தான் அவர்கள் மனிதராக கூட வாழ முடியாமல் ஒரு மிருகமாகவே வாழ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த மிருகத்தினுடைய தன்மை தான் பலவிதமான சமூக குற்றங்கள்லாம் பண்ண வச்சு எப்படியாவது ஆட்சியை தக்க வைக்கணும், எப்படியாவது அதிகாரம் தக்க வைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க பண்ணிட்டு இந்த உலக மக்களை துன்புறுத்தி, தானும் துன்புறுத்தி, தன்னுடைய சந்ததியும் துன்புறுத்தி, கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஞ்ச காலத்துக்கு தான் அந்த சந்ததிகள்லாம் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறமா எப்படி அவங்க எப்படி போகிறாங்கன்னு தெரியாமல் போயிடும். காரணம் என்னென்னா, தன்னை உணராத வாழ்க்கை தருதலை வாழ்க்கை.
அப்போ தன்னை உணராத ஒருத்தனுக்கு ஒரு அமைப்பு கிடைக்குது அப்படின்னா அதில் வந்து எந்த விதமான சிறப்பும் கிடையாது. இப்போ இந்த உலகத்தில் இதுதான் நடந்துட்டுருக்குது. தான் வந்து இந்த வாழ்க்கையில் பெரிய உயர்ந்த நிலையை அடைஞ்சிட்டோம் அப்படின்ற ஒரு மமதையினால் தன்னுடைய உடம்பிலே இருக்கின்ற ஜீவனாகிய சிவனை இவர்கள் ஒழுங்காக பராமரிக்காமல் தன்னுடைய சிவனை விடுத்து செத்து மடிகிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் அவர்களுடைய சாபக்கேடு, அதுதான் அவர்களுடைய சொத்தாக மாறிடுது. அதுதான் அவர்கள் இது நாள் வரைக்கும் செய்து வைத்த அந்த கர்மாவனுடைய பலனாக அவர்களுக்கு வந்து விடுகிறது. இதை புரிந்து நாம் நடந்து வேண்டுமென்றால் நம்முடைய ஜீவனாகிய சிவனை நாம் பெருமை நிலையிலே இருந்து நாம் அதை பாதுகாத்து, இந்த உடலையும் உயிரையும் நல்லவிதமாக பாதுகாத்து, நானும் வாழ வேண்டும், பிறரையும் வாழ வைக்க வேண்டும். எல்லா உயிர்களும் ஒன்றே, மனம் வேறு வேறு. இந்த மனம் வந்து சகுனி. ஆனால் மனதையே நாம் நல்ல விதமாக படுத்துட்டோம்னா நம்ம தான் ஞானி. எந்த ஒரு மனிதனுக்கு மனம் சிறப்பாக நல்ல விதமாக இருக்கிறதோ அவன் தான் ஞானி, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இதை நீங்கள் புரிந்து கொண்டு விட்டால் பேனை பெருமாளாக்காமல், பெருமாளை பேனாக்காமல், பெருமாளை பெருமாளாக பார்த்து பாதுகாத்து, பேணுதலான அந்த வாழ்க்கையை வாழ்க்கையாக பாதுகாத்து ஆனந்தமாக அற்புதமாக நாம் இந்த வாழ்க்கையை அனுபவித்து, சொர்க்கத்தை இங்கேயே அனுபவித்து, நாம் நல்ல விதமாக உள்ளிலே நடக்கின்ற அந்த சொர்க்கம், உள்ளிலே நடக்கின்ற அந்த அன்பு வெளியிலேயும் நாம் சமமாக இருக்கும் பொழுது அது சமாதி நிலையிலே மனிதன் உயிரோடு இருக்கும்போதே சமாதி நிலையை அனுபவிக்கலாம். என்ன, உடலும் உயிரும் நல்ல விதமாக பாதுகாத்து மனதையும் அதுக்கு ஈக்குவலாக கொண்டு போயிட்டான் அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கின்ற அந்த சாந்தி சமாதானம் வெளியிலேயும் இருக்கும். இந்த ரெண்டு நிலை இருக்கும் பொழுது தான் அது சமாதி நிலை, ஆனந்த நிலை, சொர்க்க நிலை என்று கூறி இந்த இதுக்கு வந்து எல்லாரும் நீங்கள் ஒத்துழைச்சி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அந்த மாதிரி ஆனந்தமாக அனுபவிச்சுக்கணும் அப்படின்ட்டு வேண்டுறேன். நன்றி, வணக்கம்.